ரெண்டாவது, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. சீக்கிரம் திரும்பி பார்க்கலாம். இப்ப பாருங்க, ரெண்டாவது இந்த நேரம் இல்லை, அதனால முடிச்சிடலாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல, ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். 10ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். 18:10. ஆதியாகமம் 18:10. அப்பொழுது அவர், ஒரு உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்பி வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பார் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக் கொண்டிருந்தார். நல்லா கவனிங்க. அப்பொழுது அவர், உன் உற்பவ காலகட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்பி வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பார் என்றார். அப்போ நல்லா கவனிங்க. அப்போ மூன்று பேர் அங்க வராங்க, வானத்திலிருந்து அப்படியே இறங்கி வராங்க மத்தியான வேளையில. அந்த மத்தியான வேளையில வந்து அவங்களுக்கு நல்ல உணவுகளை ஆபிரகாம் என்ன பண்றாரு, சாராள் அவங்கள ஆயத்தப்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த நல்லா சாப்பிட்டுட்டு அவங்கள ஆசீர்வதிச்சுட்டு போறாங்க. நாங்க மறுபடியும் வருவோம், அப்ப அந்த அம்மா சாராளுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும் அப்படின்றாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, 12ஆம், 11. ஆபிரகாம் சாராளுக்கும் வயது சென்று முதிர் வயது உள்ளவர்களாக இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள் வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. இப்ப இவங்க சொல்லும் போது என்ன நடக்குது? இந்த மாதவிடாவே நின்று போச்சு பெண்களுக்கு. இந்த சாராளுக்கு மாதவிடாவே நின்று போச்சு, கிழவி ஆயிட்டான். ஆபிரகாம் கிழவன் ஆயிட்டாரு. ஆனா என்ன சொல்றாரு கர்த்தர் வந்து, உனக்கு ஒரு குமாரன் தரலாம். எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப கர்ப்பப்பை என்னாச்சு? செயலிழந்து போச்சு. கர்ப்பப்பையில எப்படி குழந்தை தங்கும்? அப்போ இங்க சொல்றாரு, தேவன் சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்றாரு. அதற்கு பாருங்க, 12ஆம் வசனம். ஆகையால் சாராள் தன் உள்ளத்தில் நகைத்து, சாராள் என்ன பண்றாங்க? நகைத்து, நான் கிழவியும். என்ன ஆயிட்டாங்க அந்த அம்மா? என்ன ஆயிட்டாங்க சொல்லுங்க? என்ன ஆயிட்டாங்க சொல்லுங்க? நீங்க யாரு கிழவி சொல்லுங்க பார்க்கலாம். யார் கிழவி? அப்போ கிழவி, கிழவின்னு சொல்றது நம்ம சொல்றோம், நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றார். அப்ப என் புருஷன் ஆயிட்டான் கிழவன், நான் யாரு இப்போ? கிழவி. இப்போ மறுபடியும் குழந்தை பிறக்குமா அப்படின்னு இந்த அம்மா சந்தேகப்பட்டு என்ன பண்ணாங்களா சொல்லுங்க? சிரிச்சுட்டாங்க. என்ன பண்ணாங்களா சொல்லுங்க? இவன் கிழவி கிழவனை பார்த்து உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்னு சொன்னா சொல்லுங்க, சொல்லுங்க. சொல்ற நம்மளுக்கு எப்படி இருக்கும்? கேட்கிற நமக்கு எப்படி இருக்கும்? சிரிப்பா இருக்கும். எப்படி நடக்கும்?
இப்படிதான் சொன்னாரு. ஆனா இந்த அம்மா சிரிச்சுட்டாங்க. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணல? தேவன் சொன்னது என்ன பண்ணல? நம்பல. கர்த்தர் சொன்னது என்ன பண்ணல? நம்பல. யார் சொல்றது? கர்த்தரே சொல்றாரு. வானத்தை பூமியை சமுத்திரத்தை உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். ஆனா நம்ம சிரிச்சுட்டு, எப்படி இது நடக்கும்? ஒரு கிழவனுக்கு கிழவுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நடக்காது அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அப்ப பாருங்க, 13. அப்போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்ப காலத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் பயந்தவள் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு அவர், இல்லை, நீ நகைத்தாய் என்றார். அப்ப சாராளுக்குள்ள என்ன இல்ல? நம்பிக்கை இல்லை. என்ன இல்ல? நம்பிக்கை இல்லை. யாரு சொல்றது? கர்த்தரே சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அப்ப வயசு என்ன ஆபிரகாமுக்கு? 100. அவர் சொல்றாரு, என் ஆண்டவன். என்ன போட்டிருக்காங்க சொல்லுங்களேன். புருஷனை பார்த்து என்ன சொல்றாங்க சொல்லுங்களேன். நீங்களே சொல்லுங்க, சொல்லுமா. புருஷனை பார்த்து என்ன சொல்றாங்க? ஆண்டவர் என்பது இயேசு குறிக்குது. ஆண்டவன் சொல்லுங்க, சொல்லுங்க. நம்ம அப்படியே சொல்றோம் புருஷனை? புருஷன் அப்படியே சொல்றோம் சொல்லுங்க. ரூம்ல சாத்தி சில அடிக்கிறவங்களா இருக்காங்க. சில பேரு ஆரம்ப புதுசுல என்ன பண்ணுவாங்க? புருஷனை நல்லா ஆரம்ப கல்யாணம் ஆன புதுசுல அவர் சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் என்ன பண்ணுவாங்க? என்னம்மா சாப்பிடுவாங்க. அவர் வர வரைக்கும் வீட்டை விட்டு இந்த வீட்டுல என்ன பண்ணுவாங்க? எட்டி எட்டி பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆகி முடிஞ்ச பிறகு அப்புறம் என்ன சொல்லுவாங்க? குழந்தை அவங்க நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம், நீ வந்து சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடலன்னா அப்படியே படுத்துக்கோ, அது உள்ள இருக்கிற சாப்பாடு. அல்லேலூயா, அல்லேலூயா.